அந்த வகையில் மனித உரிமை பேரவையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற 31 தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த வேணும் என்றதைத்தான் நாங்கள் வலியுறுத்த வேணுமே தவிர நாங்கள் மாற்று வழிகளை பற்றி சிந்திக்கவே முடியாது, அதில் ஒரு பிரயோசனம் இல்லை என்று எங்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவம் இந்த நிலப்பாடை மிக தெளிவாக எடுத்திருக்கின்றது. இந்த ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கை சம்பந்தமாக அவர்கள் அந்த அறிக்கையை வரவேற்று ஒரு அறிக்கை ஒன்றை கடந்த 24ஆம் தேதி வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலேயும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் மிக தெளிவாக மாற்று வழிகளை தேடுங்கள் என்று சொல்லியிருக்கவும் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய அறிக்கை மிக தெளிவாக சொல்லுகின்றது, இந்த 31 தீர்மானத்தை மனித உரிமை பேரவையிலே நடைமுறைப்படுத்துவதற்கு உறுப்பு நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று. என்றால் மக்களால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகள் மனித உரிமை ஆணையாளர் வந்து சொல்றார் மாற்று வழிகளை பாருங்கள், இலங்கையுடைய ஒத்துழைப்பு இந்த பொறுப்பு கூறலுக்கு கிடைக்க போறதில்லை, ஆகவே இலங்கையை தாண்டியும் இலங்கை அரசாங்கத்துடைய விருப்பத்தை தாண்டியும் இலங்கை அரசாங்கத்தை செய்விக்கிறதுக்கு மாற்று வழிகளை பாருங்கள் என்றால் அதுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இல்லாட்டி ஒரு விசேஷ தீர்ப்பாயம் இல்லாட்டி அந்த உறுப்பு நாடுகள் தாங்களாகவே வந்து அந்த சட்ட நடவடிக்கை எடுக்க வேணும் என்று சொல்லியிருக்கிறாருண்டா, எங்களுடைய பிரதிநிதிகள் சொல்றார்கள் இல்லை இல்லை, தயவு செய்து இந்த 31 தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு மட்டும் நீங்கள் பாருங்கள் என்று. நாங்களே பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகள் குரல்லையே போய் சொல்லுது. அவர் அப்படி சொல்லியிருக்கலாம், ஆனால் நாங்கள் விரும்புகிறோம் வந்து இந்த மனித உரிமை பேரவையில் வந்து எங்களுடைய பொறுப்புக்கூறான விடயம் முடக்கப்பட வேணும் என்றுதான் இந்த அறிக்கை மிக தெளிவாக, இந்த அறிக்கையுடைய மிக தெளிவான நோக்கமாக இருக்கின்றது. இப்போ எங்களை பொறுத்தவரையிலே எங்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுடைய உண்மையான குரல் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய குரல் அல்ல. இந்த பொறுப்பு குரல் சம்பந்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய குரல் அல்ல என்றதை நாங்கள் வெளிக்காட்ட வேண்டும். அதை வெளிக்காட்டி இந்த மாற்று வழிகள் தமிழ் மனித உரிமை ஆணையாளர் கூறுகின்ற இந்த மாற்று வழிகளுடைய ஒரு முக்கியமான மாற்று வழியாக இருக்கக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அல்லது ஒரு விசேட சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்றை உருவாக்குறதுக்கு பாதுகாப்பு சபைக்கு இலங்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த மாற்று வழியை வலியுறுத்துறதுக்கு நாங்கள் நேரடியாக எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்கள் குரல் எழுப்ப வேண்டும். அந்த கோரிக்கை இந்த எங்களுடைய மக்களிடமிருந்து நேரடியாக பெற வேணும். அப்பத்தான் எங்களுடைய மக்களை பேரை பயன்படுத்தி எங்களோட பொறுப்புக்கூறலை முடக்க விரும்புகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்போட தலைமைத்துவ கோரிக்கையை நாங்கள் மீறி ஒரு மிக தெளிவான செய்தியை இந்த உறுப்பு நாடுகளுக்கு இந்த மனித உரிமை பேரவையுடைய அமர்வுகள் நடைபெற இருக்கின்ற இந்த பட்சத்தில் இன்றைக்கு தான் முதலாவது நாள், இந்த அமர்வுகளுடைய முதலாவது நாள். அப்போ அந்த செய்தியை கொண்டு போகக்கூடிய வகையில் நாங்கள் இந்த விஷயத்தை அணுகலாம்.